இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு யோக காலகட்டம், அதாவது கிரகண காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆனால் இறை வழிபாடு ஒன்றே சிறந்ததாக இருக்கும். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானங்கள் பண்ணுறது, இறைவனை வேண்டுதல், லலிதா சரசநாமங்கள், சிவனை நோக்கி வேண்டுதல் செய்தல், விஷ்ணு சரசநாமங்கள். இந்த குறிப்பிட்ட கிரகணம் சாத் பண்ணினா கிரகண காலத்துக்கு முன்னே கோயில் சாத்திடுவாங்க, பின் கோயிலை கழுவி தான் பண்ணுவாங்க. தன் குழந்தைகள், தன் சொந்த பந்தத்தின் முன் கௌரவம் குறைவாக இருக்கும். ரெண்டாவது இடம் இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நடக்கிறது குடும்பத்தில் பெரும் நிகழ்வு நடக்கும். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நாம் எக்ஸ்ட்ரா சொல்கிறோம், மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் யாரோ ஒருத்தங்க மன ரீதியாகவோ இல்லை உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டால் டக்குன்னு என்னென்னு கேர் பண்ணுங்கள். அது வயதானவங்க உடல்நிலை உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் மருத்துவரை கூப்பிட்டு போவது ரொம்ப முக்கியம். ஏனால் இந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கங்கள், ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது நிறைய மாறுதல் வருகிறதுனால ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க உடல்நிலை சீரியஸாக காலகட்டம். அது சுக்கிரன் இவங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருப்பார்னு மாற்று கருத்தே இல்லை. ரைட். இந்த ராசிக்கு இப்போ கிரகண காலகட்டத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு, இந்த அது அதாவது ஏழாம் தேதி நைட்டிலிருந்து ஒன்பது ஐம்பத்தாறு பக்கம் எட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதிகாலை ஒன்று இருபத்தாறு. அப்போ மிட் நைட்டில் பார்த்திங்கன்னா Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு யோக காலகட்டம், அதாவது கிரகண காலகட்டத்தில் ஏற்படும் அற்புதம் பற்றி. இதில் ஒரு சில முக்கிய விஷயங்கள் செய்யணும், ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும், அதை பற்றியும் பேசுவோம். ஆனால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிற மாதிரி ஒரு காலகட்டம் வருதுங்க. இந்த கிரகணம், அதை தொடர்ந்து வருகின்ற மாகாள அமாவாசை, இறைவன் வழிபாடு, இதை பற்றி பேசுவோம். நிச்சயமாக ஒரு விமோச்சனம் பெறுகிற பாவ விமோச்சனங்களை போக்க நல்ல விஷயங்களை அடைய இது ஒரு ரூட்டுங்கிறது மாற்று கருத்தில் பார்ப்போம். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி தன் குறுக்கீடை நோக்கி நோக்கி சென்று வெற்றியடைகிற ராசி. காலபுருஷனு கர்மஸ்தானாதிபதிங்க. உழைப்பு சம்பந்தப்பட்ட உழைப்பால் உயர்ந்த பல பேர்த்தில் இந்த மகர ராசி இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பல பேர்த்த வாழ வைப்பாங்க என்பது மாற்று கருத்தில். இந்த ராசிக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் உண்டு, பேச்சால் திறமை உண்டு, மக்களை க கவர்ந்திழுக்க வசீகரத்தன்மை உண்டு. இந்த ராசி பொதுவாகவே ஊரின் தெற்கு பகுதியில் அமைஞ்சால் நல்லாயிருக்கும். இது அந்த கான்செப்ட். இந்த ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரனுங்க. ஏதோ ஒரு வகையில் புகழ் வெளிச்சம் வந்தே தீரும். அது சுக்கிரன் இவங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருப்பார்னு மாற்று கருத்தே இல்லை. ரைட். இந்த ராசிக்கு இப்போ கிரகண காலகட்டத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு, இந்த அது அதாவது ஏழாம் தேதி நைட்டிலிருந்து ஒன்பது ஐம்பத்தாறு பக்கம் எட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதிகாலை ஒன்று இருபத்தாறு. அப்போ மிட் நைட்டில் பார்த்திங்கன்னா நிலா ஒரு அக்னி பிழம்பாக காட்சியளிக்கும் என்பது மாற்றுக்கருத்தில். ஏன்னா அஸ்ட்ரானமிக்கலாக சொன்னால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வருகிறது. இப்போ சூரியனோட வெளிச்சம் சந்திரனுக்கு இல்லை, சந்திரன் பிரதிபலிக்கவில்லை. சந்திரன் ஒரு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கும். இந்த காலம் சந்திரனோட தாக்கம் பூமிக்கு இல்லாத காலகட்டத்தில் கவனிக்க வேண்டியது, சந்திரன் அம்மா அமாவாசையை பௌர்ணமியாக இருக்குது, பூமி தாக்கம் இருக்குது. இந்த நேரத்தில் நான் நிறைய ராசிக்காரங்க, பொதுவாக உங்களுக்கு மகர ராசிக்கு, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலும் ரெண்டாம் இடத்துலேருந்து நடக்குது. குடும்பம் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார ரீதியாக முக்கிய முடிவுகள் எதுவும் ஏழு எட்டு அதற்கு முன்ன பின்ன ரெண்டு நாள் எதுவும் எடுக்க வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் கம்முன்னு விட்டுருங்க, காலத்தை தாழ்த்துங்க, தப்பே இல்லை. ஏன்னா இந்த நேரத்தில் எடுக்கிற முடிவு தவறாக இருக்க வாய்ப்பு அதிகம். இந்த உலக அளவில் நிறைய பார் மாற்றம் நடக்கும் பாருங்கள். இந்த ஏழு எட்டு இந்த கிரகண காலகட்டத்தில் எத்தனை கப்பல் கவுருதோ, எத்தனை விமானம் சம்மந்தப்பட்டது, சாபம்லாம் கிடையாதுங்க நீங்கள் நினச்சிடானா. ஏன்னா இந்த அந்த நேரத்தில் மனநிலைமையிலிருந்து உலக இயல் இயற்கை சம்மந்தப்பட்டு பாதிக்கும் நிறைய. அதனால் அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். சரி, இதை ப்ளஸ்ஸாக மாற்ற வழி இருக்குது, அதை நான் வரேன், அங்கே தான் வரேன். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆனால் இறை வழிபாடு ஒன்றே சிறந்ததாக இருக்கும். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானங்கள் பண்ணுறது, இறைவனை வேண்டுதல், லலிதா சரசநாமங்கள், சிவனை நோக்கி வேண்டுதல் செய்தல், விஷ்ணு சரசநாமங்கள். இந்த குறிப்பிட்ட கிரகணம் சாத் பண்ணினா கிரகண காலத்துக்கு முன்னே கோயில் சாத்திடுவாங்க, பின் கோயிலை கழுவி தான் இது பண்ணுவாங்க. இந்த நடையை சாத்துவதற்கு முன்போ இல்லை நடையை சாத்தி திறக்கிறதுக்கு முன்போ காலகட்டத்தில் நம் சென்று இந்த ரா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி அர்ச்சனை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் எத்தனை தோஷங்களை தான் விலகிருங்க. அது குறிப்பாக ஜாதகத்தில் சூரியன் ராகு சூரியன் கேது இருக்கா, நிச்சயமாக போயாகணும். சந்திரன் ராகு சந்திரன் கேது கிரகச்சேர்க்கை இருக்கா, இந்த உங்களுக்கெல்லாம் விமோச்சனமே இந்த கால கிரகண காலகட்டத்தில் தான். அதுவும் ஒரு சில லக்னத்தில் ராகு லக்னத்தில் கேது, இல்லை லக்னத்துக்கு ரெண்டு ராகுவோ கேதுவாக இருக்கும். இந்த அம்சத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விடியகாலம் பிறக்குமா? நிச்சயமாக பிறந்துருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் போய் சர்ப்பங்கள் தான் ராகு கேது இரண்டையும் பிடிச்சிருக்கு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில். சர்ப்ப வழிபாடு அந்த காலகட்டத்தில் ராகு கேது சர்ப்பம் சம்பந்தப்பட்ட அத்தனை நிவர்த்தியும் இருக்கும். இது மட்டுமா, ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோஷங்கள், தந்தை வழி தோஷங்கள், மாத்திரு தோஷம், பித்ரு தோஷங்கள், கண்ணீர் விட்டு தோஷங்கள், பல தோஷங்கள் சொல்லுவோம். இதெல்லாம் போக்குவது எப்போ, எத்தனை கோயில் போகிறது? இப்போ இது குறிப்பாக என்ன தோஷம் இருக்குன்னு கண்டறிய என்ன கோயிலுக்கு போகணும்னு உண்டு. பிரசனம் இல்லை ஜாதக ரீதியாக பிரசனம் ரெண்டும் கலந்து பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் என்ன தான் தோஷம் இருக்குது, யார் தந்தை வழி கர்மா என்ன, தாய் வழி கர்மா என்ன, சுய கர்மா என்ன, இதை போக்குவது வழிமுறை என்ன, என்ன கோயில்கள் பண்ணணும், இதை பண்ணால் நிச்சயமாக ஒரு சிலருக்கு ஈஸியாக வீட்டு அருகிலே வந்துடும். அப்போ அந்த கோயில் குளங்கள் பண்ணால் நிச்சயமாக வாழ்வில் வெளிச்சம் வெற்றி வந்தே ஆகும். ஏன்னா வாழ்க்கையில் போராடிட்டு இருப்பாங்க தொழில் ரீதியாக இவங்க கஷ்டம், அதாவது உழைக்காத உழைப்பு இல்லை, ஆனால் ஊதியம் கம்மி.
தன் குழந்தைகள், தன் சொந்த பந்தத்தின் முன் கௌரவம் குறைவாக இருக்கும். ரெண்டாவது இடம் இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நடக்கிறது குடும்பத்தில் பெரும் நிகழ்வு நடக்கும். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நாம் எக்ஸ்ட்ரா சொல்கிறோம், மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் யாரோ ஒருத்தங்க மன ரீதியாகவோ இல்லை உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டால் டக்குன்னு என்னென்னு கேர் பண்ணுங்கள். அது வயதானவங்க உடல்நிலை உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் மருத்துவரை கூப்பிட்டு போவது ரொம்ப முக்கியம். ஏன்னால் இந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கங்கள், ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது நிறைய மாறுதல் வருகிறதுனால ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க உடல்நிலை சீரியஸாக காலகட்டமாக இருக்குது. இது ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். சரி, பொதுவாக இந்த மாதிரி ரொம்ப ஆல்ரெடி பாதிக்கப்பட்டவங்க இது மாதிரி இருக்கிறனால பார்த்துக்கங்க. ரைட், இந்த இடத்துல குழந்தை இல்லாதவங்க நிறைய வேண்டுதல் பண்ண, ஏன்னா குழந்தைகளுக்கு சர்ப்ப கிரகங்கள் தான் கொண்டுறோம். சர்ப்பங்கள் தாங்க மருத்துவ ஜோதிடத்தில் கிங்குங்க. டாக்டரோட சிம்பிளை பாருங்க, ரெண்டு பாம்புகள், ராகு கேது சர்ப்ப கிரகம் மாதிரி இருக்கும். ராகு கேதுகள் மருத்துவ மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் இவங்க தான் நல்லவங்க. குரு, சூரியன், சனி. குருனா கொழுப்பும்போம், கொலஸ்ட்ரால்ம்போம், சூரியன்னா கண் நோய், இதெல்லாம் வரும். நல்லது செய்கிறவங்க ராகு கேதா இருக்காங்க. அப்போ இந்த இதை வேண்டி வழிபாடு பண்ணலாம். இதற்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கிரகணங்கள் முடிஞ்ச உடனே பதினாலு நாளுக்கு மாகாள அமாவா, அதுக்கப்புறம் திதி மாகாள அமாவாசை திதி கொடுக்க முன்னோர்கள் வேண்டி அவங்க ஆசீர்வாதம் அருள் பெற தெரியாத குலதெய்வத்தை கண்டறிய இந்த மாதம் சிறப்பு. எத்தனையோ மாகாள அமாவாசை ஏன் சிறப்புன்னா கிரகணங்கள் முடிந்து அப்படியே தொடங்குவதனால பித்ரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் பரிகாரங்கள், முன்னோர்கள் சம்பந்தப்பட்டங்கள் திதி கொடுத்து திதியோ தர்ப்பணமோ கொடுத்து அவங்களை ஆசி பெறுவது சிறந்தது. இது என்ன கா கான்செப்ட்னா, ஆடி அமாவாசையில் கொடுக்கலாம், கொடுத்தவங்க திருப்பி கொடுக்கலாம். ஆடி அமாவாசையில் மேல் லோகத்திலிருந்து கீழ் லோகத்துக்கு முன்னோர்கள் அவங்க ஆன்மா வருமாமா. அவங்க ஆன்மா நம்ம வீட்டு வாசலில் காத்திருப்பாங்க, பசியோடு இருப்பாங்க. அவங்களுக்கு தண்ணியும் எள்ளும் கொடுங்க. அதனால் அந்த காலகட்டத்தில் வீட்டில் வச்சும் பண்ணலாம், கோயிலில் ஆற்றங்கரை வைத்து அவங்க திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த காலத்தில் உணவு தானம் கொடுப்பது இது மாதிரிலாம் ரொம்ப சிறந்தது. அவங்க படங்களோ அவங்க அவங்களுக்கு உள்ள பொருட்கள் அவங்க உங்களுக்கு தெரிந்த பேர்கள் வரைக்கும் சொல்லி அவங்களை வேண்டுதல் செய்வது அவங்க ஆத்மா சாந்தி அடைய சரியான காலகட்டம். இது நிச்சயமாக இருக்குமா அப்படின்னா, இந்த மாகாள அமாவாசை என்ன சிறப்பு அப்படின்னா, கர்ண மகாராஜா அவருக்கு இருக்க தோஷத்தை போக்குன காலகட்டம். கர்ணன் கேள்விப்பட்டிருப்போம். அவர் பார்த்திங்கன்னா அள்ளி அள்ளி கொடுத்தவர், கேட்டால் குறைஞ்சிரும், கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்து வராமாமா அந்த அளவுக்கு. அவர் மேல்லோகத்தை இறந்து மேல்லோகத்துக்கு போகும் பொழுது யமதர்மன் அவருக்கு உணவுக்கு பதிலாக நகைகள், பணங்கள், வைரங்கள் கொடுத்தார். என்ன உணவுன்னு அவர் கேட்கும்போது, எனக்கு உணவு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, நீ எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாய், கேட்டவங்க கேட்காதவங்க கொடுத்தாய், தானத்தில் சிறந்த தானமாக பண்ண, ஆனால் நீ கொடுக்காத ஒரே ஒரு விஷயம் இருக்குது, திதி கொடுக்கல.
ஏன்னா முன்னோரே தெரியலையா, அவர் பூலோகத்துக்கு வந்து கொடுத்த திதி கொடுத்த இது அமாவாசை, மாகாள அமாவாசை அவ்வளோ சிறப்பானது. இந்த அமாவாசையில் கொடுத்து நம்ம பண்ணும் பொழுது வாழ்க்கையில் தெரிஞ்சு தெரியாமல் எவ்வளோ பண்ணியிருந்தலாம். அப்போ உங்கள் ஜாதக ரீதியாக பிரசன்ன ரீதியாக தோஷங்கள் போக்கவும் முன்னோர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் செய்யவும் சிறந்த காலகட்டமாக இருக்கிறது. சரி, யாருக்காவது அப்பாயின்மெண்ட் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ சொன்னதில் இது நிறைய பேர் நீங்கள் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பதில் சொல்கிறேன் இல்லையோ, நிறைய பேர் கிளைண்ட்டை நீங்களும் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த ஆக மொத்தம் இந்த தனுசு ராசிக்கு வாழ்வில் சிறக்க காலகட்டம் வந்தாச்சு. கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.